தீ பிறக்கும் நாள் உலகம் தோன்றது தீ முதலில் தோன்றுகிறார். தீ பிறக்கும் நாள் பிற நாள் பிறப்புக்கு முன்பிறந்த தமிழ். அந்த தீ சூரியன் பெரியார் தரையில் நடந்த தாடி சூரியன். சரியாகத்தான் வணக்கம் சொல்லி எனக்கு ஒரு மகிழ்ச்சி, என்னையும் மன்னன் என்றேன். எனக்கு ஒரு மகிழ்ச்சி, என்னையும் மன்னர் என்றேன். யாரைத்தான் ஆடுவதற்கு தெரியவில்லை. ஆமா, இடைவேளை இல்லாமல் கவிதை படித்தார். எப்போது நான் உங்களுக்கு பதில் எழுதுவது? இடைவே இடைவேளை இல்லாமல் கவிதை செய்தால் எப்போது நான் பதில் எழுதுவது? இடை பார்த்த இளைஞனை போல் மயங்கி இடை பார்த்த இளைஞனை போல் மயங்கி நின்றேன். கொள்ளுக்கும் வாய்ந்திருக்கும் குதிரை என்ற எண்ணி இவருக்கு தமிழின் கொள்ளளவு அதிகம், தமிழின் தொண்டின் கொள்ளு தமிழ் தொண்டின் கொள்ளளவு அதிகம். வாய் திறந்தாலும் வாந்திதான், கொள்ளளவு அதிகம் இல்லை. திவாகரை வாழ்த்திட்டு வாழ்த்துக்கள். அடுத்த கவிஞர் அரங்கில் வருபவர் குடியாத்தம் குமணன். தமிழுக்கே தலை கொடுத்தான் குமணவர்கள். தமிழே வள்ளலாகி வழங்கும் எங்கள் நிமிர்வானம் பாவேந்தர் புகழ் வந்து நிற்கின்ற குமணன் இணைவர் தலை கொடுப்பார். உமிழ்நீராய் நகைச்சுவைக்கு உமிழ்நீராய் நகைச்சுவைக்கு சுவை கொடுத்து உலா வந்து சிறப்பிக்கும் உணர்வு காற்று கமிழ்கின்ற சொற்பொருக்கி கமிழ்கின்ற சொல் பொறுக்கி மாலை கட்டி கவிதையை படைக்கின்றோம். காத்திருப்போம். விழுதுகளாய் தமிழ் தொண்டு ஆற்று தகுதியை பழுத்த பழம் ஒன்று அனுபவத்தில் சுவைத்து நகை செய்ய வருகிறது. நகை செய்ய வருகிறது. அவரோ நகைச்சுவை வேந்தர் குடியாத்தம் குமணன். செய்கூலி சேதாரம் இல்லாமல் கவிதை செய்கூலி சேதாரம் இல்லாமல் சொல்வார். செவிய செந்தமிழ் செந்தமிழ் செந்தமிழை பெய்வார். வருக குமணரே.
பாடலாமா? எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை, இயல்பான உண்மைக்கு ஞானி தேவையில்லை, முக்கணி சாற்றுக்கு சீனி தேவையில்லை, உண்ணா நோன்பு இருக்கையில தீனி தேவையில்லை, ராமனுக்கு முடிசூட்ட கூனி தேவையில்லை, வான்வெளி பயணத்துக்கு தோணி தேவையில்லை. இதயங்களை இணைப்பதற்கு ஆணி தேவையில்லை. தமிழ்த்தேன் கூடு கட்ட தேனி தேவையில்லை. பழிதலை விடுவதற்கு சாணி தேவையில்லை. தமிழுக்கு பிறமொழி பாதி தேவையில்லை. அன்னை தமிழுக்கே என் முதல் வணக்கம். காலை உதித்த கதிரவன் மாலையில் கிழக்கு ஓய்வரங்கம். முதுமை வந்தால் முதியவர் சாய்வு நாற்காலியில் சாய்வரங்கம். தமிழரங்கம் அனைத்திற்கும் தலைமை நிறைந்து விளங்கும் தாயரங்கம். அனைத்து அரங்கத்தில் சிறந்தது அமுத தமிழ் ஆய்வரங்கம். பார்வையாளர்கள் நீதிநெறி தவறாத ஆதியரசர் புத்தர் போதியரசர். நீதிநெறி தவறாத ஆதியரசர் புத்தர் போதியரசர். போதியரசர் போன்றவர் எங்கள் நீதியரசர். அனைவருக்கும் என் வணக்கம். பார்வையாளர்கள் கவிதையை ரசிக்க வேண்டும். ரசிக்கிற கவிதையை ருசிக்க வேண்டும். ருசிக்கிற கவிதையை புசிக்க வேண்டும். கடைசி வரை நாற்காலியில் வசிக்க வேண்டும். தாக்கு திவாகரன் ஐயா வாழ்த்து என்றால் அவர் தமிழ்தாய் வாழ்த்து. சிறப்பு என்றால் அவர் வான் சிறப்பு. வலியுறுத்தல் என்றால் அவர் அறம் வலியுறுத்தல். நலம் என்றால் சுலோசனா வாழ்க்கை துணை நலம். நலம் என்றால் சுலோசனா வாழ்க்கை துணை நலம். பேரிலே சிறந்த பேரு அவர் பெற்ற மக்கள் பேரு சாந்த பிரியா லட்சுமி பிரியா. ஓம்பல் என்றால் சிறந்த விருந்தோம்பல். கூறல் என்றால் இனியவை கூறல். அறிதல் என்றால் செய் நன்றி அறிதல். செய்யாமை என்றால் இன்னா செய்யாமை. உணர்தல் என்றால் மெய் உணர்தல். நிலைமை என்றால் நடுவு நிலைமை. கோடல் என்றால் பெரியாரை துணைக்கோடல். கடிதல் என்றால் குற்றம் கடிதல். அறிதலிலே வலியறி இடனறிதல். தெளிதலிலே தெரிந்து தெளிதல். ஆடலிலே தெரிந்து இணையார். கல்லாமை நீக்கி கல்வி கேள்விகளில் சிறந்த சீர்பெற்று விளங்கிடுவார். ஆமைகளை இல்லத்தில் வளர்ப்பது ஏற்றதென்று, ஆமைகளை இல்லத்தில் வளர்ப்பது ஏற்றதென்று இவரோ பதினாறு ஆமைகளை உள்ளத்தில் வளர்க்கின்றார். இவரோ பதினாறு ஆமைகளை உள்ளத்தில் வளர்க்கின்றார். அழுக்காறாமை, வெக்காமை, புறங்கூறாமை, பயனில் சொல்லாமை, கள்ளாமை, கொல்லாமை, வெகுளாமை, கொச்சாவாமை, வெறுவந்த செய்யாமை, இடுக்கண் அழியாமை, அவை அஞ்சாமை, பெரியாரை பிழையாமை, கள்ளுண்ணாமை, பெரியாரை பிரிந்தால் பிரிவு ஆற்றாமை, சிற்றிரல் சேராமை, பதினாறு வளர்த்து பெருவாழ்வு வாழ்வோம்.
செங்கோன்மை கொடுங்கோன்மை போன்ற பல வன்மைகளிலும் சொல்வன்மை வந்தவர். தூய்மை என்றால் வினை தூய்மை, திட்பம் என்றால் அவர் வினை திட்பம். செயல் வகைகளில் வினை செயல் வகை. தீ நட்பை ஒதுக்கி கூடா நட்பை புதுக்கி பழமை நட்பாராய்தலால் சிறந்த நட்பை செதுக்கி மானம் என்னும் உலக பெருங்குடிமை தமிழ் குடிமை தமிழர் குடிமை பெருமை கொள்ள அருமை வாழ்க்கை வாழ்பவர் தகுதி. தகுதி என்றால் தன்மான குறிக்கோள் திறமை. தகுதி என்றால் தன்மான குறிக்கோள் திறமை. நாள்களிலே சிறந்த நாள் திவாகரன் பிறந்த நாள். குப்புசாமி வீரப்பிள்ளை, உமாமகேஸ்வரியின் பேரப்பிள்ளை. நெல்லாண்டு கழக கொடியின் இரு வண்ணங்களைப் போல, ஒரு குறளின் ஒரு ஆற்றின் இரு ஒரு குறளின் இரு வரிகளைப் போல, ஒரு ஆற்றின் இரு கரைகளைப் போல, ஒரு முகத்தின் இரு விழிகளைப் போல, ஒரு விழியின் இரு இமைகளைப் போல தம்பதிகள் இணைந்து வாழ வேண்டும். நெல்லாண்ட சோழன் போல், வில்லாண்ட சேரன் போல், சொல்லாண்ட பாண்டியன் போல் பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ்க.